ஒரு குகைக்குள்ளே தூங்கிட்டு இருக்கக்கூடிய ஆண் சிங்கம் ஒன்று மெதுவாக தூக்கத்திலிருந்து கண்களை விழித்து அப்படியே அதனுடைய பிடரி மயிரெல்லாம் பொங்க அப்படியே சோம்பலை முறிக்குதாம். சோம்பலை முறிச்சுக்கிட்டே அந்த குகைக்கு உள்ளேருந்து மெதுவாக வெளியே வருது. இப்படி ஒரு சிங்கம் உங்கள் பக்கத்தில் வந்து நின்னா நீங்கள் என்ன செய்வீங்க? நான் ரொம்ப பயந்துருவேன், பொட்டுன்னு போட்டுரும். ஏன்னா அதுவே தூக்கத்துலேருந்து பசியிலேருந்து வருது இல்லையா, அதனால் இப்படி இந்த குகையிலிருந்து இந்த சிங்கம் இப் இப்படி தூக்கத்துலேருந்து இந்த மாதிரி கண் விழித்து இப்படி சோம்பலை முறித்து கொண்டு அந்த குகையிலிருந்து வெளியே வருது அப்படின்னு கோதை நாச்சியார் சொல்கிறாங்களாம். எதுக்காக அப்படி சொல்கிறாரு? அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
திருப்பாவை இருபத்தி மூன்றாம் பாசுரம். மாரிமலை முழைஞில் மன்னிக் கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தறி மூரி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டுப் போதரு மாப்போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்ஙனே போந்தருளிக் கோப்புடைய சீரிய சிங்காசனத் திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய்.
மாரிமலை முழைஞில் மன்னி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போர்த்து தறி. அதாவது இந்த மலையில இருந்து தூங்கிட்டு இருக்க ம மலை குகையில இருந்து தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த சிங்கம் இந்த எழுந்து கண்களை விழித்து சோம்பலை முறித்து அதனுடைய பிடரி மயிர் பொங்க அந்த குகைக்குள்ள இருந்து வெளியே வருதாம். இந்த காட்சியை யாராவது பக்கத்துல இருந்து நம்ம பார்க்க முடியுமா? ஆனா ஆண்டாள் நாச்சியார் அவ்வளவு அழகா எழுதியிருக்காரு. கவிஞர்கள் மட்டும்தான் நிலா இங்கே பூமியில இருந்தபடியே நிலாவில் போய் காலை வைக்க முடியும், வானத்தில் இருக்கக்கூடிய நிலாவை தன்னுடைய கைகளில் பிடிக்க முடியும். இது கவிஞர்களுடைய கற்பனைக்கு மட்டுமே எட்டக்கூடியது இல்லையா? ஆண்டாளும் சிறந்த பெண்பால் கவிஞர் இல்லையா? அதனால் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி அந்த சிங்கம் எப்படி தூக்கத்திலிருந்து கண் விழிக்குது அப்படின்றது அவ்வளோ அழகாக அந்த மாரிமலை முழைஞில் மன்னி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க அப்படின்னு தன்னுடைய பாடல்ல குறிப்பிடுறாரு. ஏன் இந்த சிங்கத்துடைய காட்சிகளை எல்லாம் இந்த ஆயர்குல பெண்கள் வருணிப்பது போல இங்க முதல்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த சிங்கம் எப்படி மலை குகையிலிருந்து வெளிப்பட்டு வருதோ அது போல கண்ணனே, காயாம்பு வண்ணனே, நீயும் உன்னுடைய திருக்கோவிலிலிருந்து இந்த சிங்கம் போல புறப்பட்டு வெளியே வந்து சீரிய சிங்காசனத்தில், அலங்கரிக்கப்பட்ட சிங்காசனத்தில் அமர்ந்து எங்களுடைய குறைகள் என்ன அப்படின்றத நீ கேட்டு எங்களுக்கு வழியை காட்டணும். எங்களுடைய குறைகளை தீர்க்கக்கூடிய சிங்கமா நீ வந்து அமரணும். எங்களை கேட்டு எங்களை நல்வழிப்படுத்தணும், குறைகளை போக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆயர்குல பெண்கள் எல்லாம் சிங்கம் போல நீயும் உன்னுடைய துயிலை மறந்து சிங்கம் போல நீயும் எழுந்து வரணும் அப்படின்னு சொல்லி கண்ணனை நோக்கி பாடுவதாக இந்த பாடலை ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய கற்பனை திறத்தாலேயே அருகிலிருந்து பார்த்த மாதிரி சிங்க சிங்கம் தூக்கத்திலிருந்து எழக்கூடிய அந்த வருணனை காட்சிகளை சொல்லி அதை கண்ணனோட ஒப்புமைப்படுத்தி தங்களுடைய குறைகளை போக்க நீ வர வேண்டும் என்று அழகாக இந்த பாடலிலே நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். உறக்கத்திலிருந்து எழும் சிங்கத்தின் அற்புதமான காட்சி. இன்னும் எத்தனை பெண் சிங்கம் உள்ள தூங்கிட்டு இருக்குன்னு தெரியலையே. இன்னைக்கு மார்கழி மாதம் தொடங்கி இன்னைக்கு இருபத்தி மூன்று நாட்கள் ஆயிடுச்சு. இந்த இருபத்தி மூன்று நாட்கள்லேயும் பெண்களை எழுப்பி எழுப்பி அடுத்ததாக கண்ணனை எழுப்புவதற்கே வந்தாச்சு. ஆனால் இன்னும் எத்தனை பெண்கள் உறங்கிட்டு இருக்காங்க. விழித்தவர்களுக்கு விழிப்பு நிலையிலிருந்து வேண்டியதையெல்லாம் கேட்டு பெறணும் அப்படின்னா கண்ணனுடைய இந்த திருப்பாதத்தை சரணடையும் இந்த ஆயர்குல பெண்களைப் போல நாமும் இறைவனை ஆடி பாடி அவருடைய துதிகளை சொல்லி அவரை போற்றி வணங்குவது அப்படின்றது இந்த மார்கழி மாதத்தில் பெண்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான செயல். ஏன்னா இதனால் எத்தனை நன்மைகள் இருக்குது, இந்த நோன்பு இருக்கிறதுனால எத்தனை நன்மைகள் இருக்குது நம்ம ஏற்கனவே பல பாசுரங்களில் பார்த்துருக்கோம் இல்லையா? அதனால் இந்த பாசுரங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.